வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம கையில் இருக்கிறது களி நண்டு. இந்த நண்டு வந்து கடல் நண்டு, இருக்கிறதுலையே ரொம்ப சுவையான நண்டு. கோப்படாதீங்க கோப்படாதீங்க, எதனாலும் பேசி தீர்த்துக்கிறலாம். நீங்கள் வேகமான ஆள் தான் மாதிரியா. ஆனால் அந்த கல்லை எடுத்தா அந்த சி அந்த கயிறு எடுத்தா சரி.
அந்த நெத்திலி
எப்படின்னு கையை கடிச்சிருவான் அவன் இருக்கிற ஸ்பீடுக்கு.
இந்த இந்த இருக்கு. எவ்வளோ இருக்கு பாரு. அது
பொறு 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 பொறு,
அது நெத்திலி, அது நெத்திலி தான்டா.
கோவப்படாதீங்க.
அது ரெண்டையும் எடை போட்டு பார்த்தா இது ஒரு கிலோ இருக்கு, இது ஒரு கிலோ இருக்கா? ஒரு கிலோவா?
எப்படி சிக்கிக்கிட்டான் பார்த்தீங்களா? நல்ல கணம், நல்ல கணம். இது வந்து இன்னைக்கு நம்மள்ட்ட வாங்க போகிறவங்களுக்கு வந்துக்கிட்டு ஒரு ஃபஸ்ட்டு 20 பேர் வாங்குறவங்கள குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து இந்த நண்டை அவங்களுக்கு கொடுக்க போகிறோம், ஆஃபராக கொடுக்க போகிறோம். நம்ம கடைக்கு வந்து வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நண்டு, அந்த களி நண்டுன்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட அதோடைய மதிப்பு 2000 ரூபா. அந்த நண்டை வந்துக்கிட்டு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு நபருக்கு நம்ம கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம வந்து அதை எடுக்க போகிறோம். எழுதியாச்சு, அந்த வாங்கினவங்க பேரையெல்லாம் எழுதி இதுல நம்ம போட்டாச்சு. இதுல யார் பேரோ, எத்தனாவது டோக்கன்? 8வது டோக்கன். அவங்க
அப்படியே பேரை வாசிச்சு டோக்கன் நம்பர் 8.
8வது பேர் ராஜ்குமார். இவங்களுக்கு வந்துக்கிட்டு இவங்களுக்கு தான் இந்த நண்டு. இதை வந்து நம்ம இங்க இருந்து டெலிவரி பண்ணி அவங்க வீட்டுல போய் கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கடைசியா தான் இதை குழுக்கள்ல எடுத்துருக்குறோம். என்ன நம்ம டெலிவரி பண்ணிடலாம். இந்த நண்டை தான் நம்ம அவங்களுக்கு கொடுக்க போறோம். கிட்டத்தட்ட நம்ம அங்கிருந்து 800 கிலோமீட்டர் கொண்டு வந்திருக்கோம். ஆனா இன்னும் உயிரோட தான் இருக்கு. இன்னும் 3 நாள் வரை உயிரோட இருக்கும். இந்த கடல் மணல்ல வச்சா கட் பண்ணு.
வெட்டியா அவுத்து விட்றாத, அப்படியே கை கை காலை விடு.
டேய் அப்படியே உடைக்கணும்டா காலை.
அப்படியே அப்படியே விடு காலை.
இது அதெல்லாம் கத்தி தான் இல்லை, கையிலேயே உட. டேய் கை
ரெண்டு காலம்.
நீ தான் இதை பிடி.
வெட்டிட்டே இது பண்ணு. இது பண்ணு.
கத்தி இது.
உடச்சிடலாமா? மிஸ்டர் சூரியன் தெறிக்க விடுற பதட்டத்தில்.
அந்த கரெக்டாக
இவங்களுக்கு தான் வந்துக்கிட்டு அந்த நண்டு குலுக்கல் முறையில் விழுந்துச்சு. அதை வந்து அவங்களையே கடையில் நேரடியாக வந்து வாங்கிக்கிற சொல்லியாச்சு. நன்றி, வணக்கம்.